Gramiya suttru suzhal நண்பர்களுக்கு வணக்கம். ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்த பால் கறக்க வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. சாரி, ரொம்ப லேட் பண்ணிட்டேன். எனக்கு வந்து காலையிலே பால் கறக்கிறதுனால வீடியோ எடுக்க முடியல. இன்றைக்கி பால் கறக்கிறதுக்காகவே கொஞ்சம் ஒரு 7 மணி போல் தான் வந்து பால் கறந்துருந்தேன், லேட்டாக தான். அப்படியே வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிடலாம்னு சொல்லி வீடியோ எடுத்தாச்சு. மாடு வந்து வெளியில் தான் இருந்துச்சு, அதனால் வெளியிலேயே வச்சு பால் கறந்துட்டேன். கன்றுக்குட்டியை ஃபஸ்ட்டே வந்து கட்டிட்டேன். ஃபஸ்ட்டு நான் வந்து வீடியோ எடுக்கிற பிளான்லேயே இல்லை. கன்றுக்குட்டியை ஃபஸ்ட்டு பால் குடிக்க வச்சு கட்டிட்டேன். அப்புறம் தான் சரி லேட் ஆகிடுச்சு வீடியோ எடுத்துடலாம்னு சொல்லி வீடியோவும் எடுக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எனக்கு வந்து நிறைய வேலைகள் இருக்கிறதுனால வீடியோஸ் வந்து ரெகுலராகவே ஃபஸ்ட்டு போட முடியல, லாங் வீடியோவே போட முடியல. இந்த திருவிழா வீடியோக்களே வந்து நான் போடாமல் பேலன்ஸ் வச்சுருக்கேன். பால் கறக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எப்பவும் போல் மடியை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் அப்ளை பண்ணல, அப்படியே தான் நான் பால் கறக்கிறேன். இப்போதைக்கு ஒரு 1.5 லிட்டர் டு 2 லிட்டர் பால் தான் வந்து கறந்துட்டுருக்கு. மாடு ஒரு வேளை தான் கறக்கிறேன், காலையில் மட்டும்தான். எப்பவும் போல் வைக்கோல் புல் அதுதான் போட்டுட்டே இருக்கேன். மாடு வந்து இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து மாடு சினையாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சினையொட்டி இப்போ 3வது மாதம் தொடங்கிடுச்சு, அதனால் வந்து சினையாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சினையாகிட்டு நம்ம ஒரு 6 மாதம் வரைக்கும் பால் கறக்கலாம். ஆனால் ஒரு சில மாடுகள் வந்து ஒரு 4-5 மாதத்துலேயே வந்து பால் வந்து உப்பு கரிக்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி இருந்தால் நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஆனால் இப்போதைக்கு நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது மட்டும் இல்லாமல் நம்ம சனை விட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் சனைக்கு வந்து வரவே இல்லை, மாடு கத்தவே இல்லை.
ஏய், என்ன பண்ற வர்ணி?
அதனால் சினையாக இருக்கும்னு நானும் வந்து நினச்சிட்டே தான் இருக்கேன். பார்ப்போம், நம்மளோட ஆசையில் மண் விழாமல் இருந்தால் சரிதான்.
வர்ணி, என்னடி பண்ற? என்ன பண்ற?
அப்படியே வந்து பால் கறக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் எப்படி கறப்பேன்னு உங்களுக்கு நிறைய வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். கையை மடக்கி வச்சு தான் கறப்பேன். அதுதான் அப்படி தான் நான் கற்றுக்கிட்டேன். அதனால் அதே மெத்தட் தான் எனக்கு இப்பயும் வருது. அப்படி கறந்தால் தான் ஈஸியாகவும் இருக்குது. அதனால் நான் அப்படி தான் கறக்கிறேன். இதனால் மாட்டுக்கு வந்து அந்த பால் மடி காம்பெல்லாம் வலிக்குமே அப்படின்லாம் நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்பீங்க. அதெல்லாம் வலிக்கவே வலிக்காது. சரியா? நம்ம வந்து அந்தளவுக்குலாம் ஒன்றும் ப்ரெஷர் கொடுத்துலாம் பண்ண மாட்டோம். சாஃப்டாக பொறுமையாக தான் வந்து நம்ம அழுத்துவோம். அதனால் வந்து பெருசாலாம் வலி இருக்காது, அவ்வளோதான். மாடு வந்து நல்ல மாடு. நீங்கள் எப்படி தான் வந்து எத்தனை டைம் வந்து இழுத்தாலும் அமைதியாக நின்றுட்டே இருக்கும். அப்புறம் பால் கறக்க கற்றுக் கொடுங்கக்காலாம் கேட்டிருந்தீங்க. பால் கறக்கிறது வந்து ரொம்ப பெரிய வேலைலாம் கிடையாது, சிம்பிளான வேலை தான். ஈஸியாக கற்றுக்கலாம் யார் வேணால். இந்த மாதிரி சாதுவாக நிற்கிற மாட்டுக்கிட்ட போயிட்டு நீங்கள் வந்து கன்றுக்குட்டி பிடிச்சி விட்டுட்டு அது நல்லா சொரப்பு விட்டதுக்கப்புறம் கறக்க ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கை ரொம்ப வலிக்கும். ரொம்பனா ரொம்ப வலிக்கும். அப்படி கறக்கவே முடியாது. ஒரு டம்ளர் பால் கறக்கிறதுக்கே வந்து கை வலிக்கும். எப்போவுமே வந்து பழக பழக தான் வந்து எல்லாமே ஈஸியாக இருக்கும் நமக்கு. ஃபஸ்ட் டைம் நான் கறக்கும் போது நானுமே அப்படி தான் நினச்சேன், நம்ம வந்து கறக்க முடியுமா, என்னடா இவ்வளோ கை வலிக்குது அப்படின்ட்டு. ஏன்னா அப்போ தான் நம்மளோட அந்த கட்டை விரலை அப்படி மடக்கி பிடிக்கிறோம்ல, அந்த நரம்பெல்லாம் வந்து பயங்கரமாக வலிக்கும். அன்றைக்கி நைட்டு பார்த்திங்கன்னா அந்த சைடு ஃபுல்லாகவே வந்து பயங்கரமாக பெயினாக இருந்துச்சு ஒரு வாரத்துக்கு. அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக வந்து பழகிருச்சு. இப்போல்லாம் வந்து வலியெலாம் எதுவுமே கிடையாது. ரொம்ப வந்து ஈஸியாகிடுச்சு.
இன்னும் நிறைய பால் கறக்கிற மாடாக இருந்துச்சுன்னா, அதாவது ஒரு 6-7 லிட்டர் பால் கறக்க முடியாத மாடாக இருந்துச்சுன்னா இன்னும் வந்து ஈஸியாகவே இருக்கும். இப்போதைக்கு ஒரு 2 லிட்டர் தானே கறக்குது. அதனால் அப்படியே கறந்துட்டு நம்ம சொசைட்டிக்கெலாம் ஊற்றுறது கிடையாது. ஃபுல்லாக வந்து வீட்டு யூஸ்க்கு தான். டீ போடுறது, 4 வேளை டீ குடிக்கிறது, அதுக்கப்புறம் தயிர் போடுறது, அவ்வளோதான். இந்த மாதிரி வேலை தான் போயிட்டே இருக்குது. நெய் எடுக்கிறதுன்னு சொல்லி இப்படி தான் போயிட்டே இருக்குது. நம்ம தயிர் கூட போடுறது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். டீ போட்டே குடிச்சு குடிச்சு நம்ம வந்து உடம்ப வந்து பெருக்கடிக்கிறோம், என்னோடய உடம்ப. அதுதான் இப்போதைக்கு நான் பண்ணிகிட்டே இருக்கேன். டீ தான் வந்து ஒரு நாளைக்கு 4 வேளை டீ குடிச்சிட்டு இருக்கேன். ஓகேவா? இப்படி தான் வந்து பால் கறக்கிறேன். அதை தாண்டி வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். அக்கா பால் கறக்கிற வீடியோ வந்து இப்படி தான் நான் பால் கறப்பேன். நிறைய பால் கறக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நான் வந்து டெய்லி வீடியோ போடுவேன். எனக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்ட்டே இல்லை. ஒரு 2 லிட்டர் தானே கறக்குது, இதில் என்னடா நம்ம வந்து வீடியோ போடுறதுன்ற மாதிரி தான் இருந்துச்சு. கறந்தாச்சு ஒரு வழியாக. நான் ஸ்லோவாக தான் கறந்துருந்தேன். சரி, பக்கத்தில் வந்து பாப்பாலாம் விளையாடிட்டு இருந்தாங்களா, அதனால் ஸ்லோவாக கறந்துருந்தேன். மேலே வேறு நான் பால் கறக்கும் போது சிட்டுக்குருவியெல்லாம் வந்து குட்டி குட்டி குருவிங்க நிறைய அந்த மரத்தில் இருந்துச்சு. குரங்கு பழமா, சாரி என்ன சொல்லுவாங்க, தேன் பழம், தேன் பழமா, நெய் பழம் மரம். அந்த மரத்தில் வந்து நிறைய குருவி இருந்துச்சு. அந்த குருவியெல்லாம் அப்படியே பார்த்துக்கிட்டே வந்து பொறுமையாக ஒரு 7:30 மணி போல் தான் கறந்தேன். நல்லா கீச் கீச்சுன்னு சவுண்டு போட்டுகிட்டே ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அப்படியே அதை பார்த்துட்டு பொறுமையாக வந்து பின்னாடி பசங்கள்லாம் விளையாடிட்டு இருந்தாங்க. அவங்கக்கிட்ட பேசிகிட்டே வந்து பொறுமையாக பால் கறந்துருந்தேன். ஒரு வழியாக பால் எல்லாமே கறந்து முடிச்சிட்டாச்சு. பால் கறந்ததுக்கப்புறம் திரும்ப கன்றுக்குட்டியை வந்து ஃபஸ்ட்லாம் கழட்டி விட்டு இப்போல்லாம் விடுறது கிடையாது. ஏன்னா வந்து சரியான சாட்டி ஆகிட்டு என்னை 2-3 டைம் வந்து முட்டிருச்சு. அதனால் வந்து அப்படியே வந்து கட்டி போட்டுச்சு. ஏன்னா காலை கன்றுக்குட்டி தானே அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ தான் பால் கறந்துச்சு. 2 லிட்டர் இருக்கும், அவ்வளோதான். ஓகேவா? வீடியோ பிடிச்சா வீடியோக்கு லைக் கொடுங்க. மறக்காமல் Gramiya suttru suzhal சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.